Tamil ஸ்கிரீன் ரிவ்யூ நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நூறு கோடி ரூபாய் இழப்பீடு வேண்டும், அதுவும் bigg boss நிகழ்ச்சிக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா ஒருத்தர் பொங்கி எழுந்திருக்காரு. அவர் யாருன்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. தமிழகத்தில் பல்வேறு அரசியல் பரபரப்புகளுக்கு மத்தியிலையும் bigg boss நிகழ்ச்சி ரொம்ப பரவலாக பேசப்படும் ஒன்றா மாறி வந்துகிட்டு இருக்கு. பல்வேறு சர்ச்சைகளையும் bigg boss கிளப்பி இருக்கு. குறிப்பாக அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுள்ள gayathri ராம் அவர்கள் oviyaவை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தைன்னு ஏன் நாங்கள் இங்கே சொல்கிறோன்னா, அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி அந்த வார்த்தைக்கான அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிற வார்த்தையை நாங்கள் இங்கே பயன்படுத்துகிறோம். அந்த வார்த்தை சொன்னதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் சர்ச்சை கிளம்புனுச்சு. தமிழக தொலைக்காட்சிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து விவாதங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ இது எதுவுமே gayathri ரகுராம் அவர்களுக்கு தெரியாது. இந்த நிலையில் ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நூறு கோடி ரூபாய் இழப்பீடு கேட்டிருக்காரு. இன்னைக்கு அந்த வார்த்தையை சொன்ன gayathri ரகுராமும் சரி, அந்த வார்த்தையை வந்து சொல்லி வந்து பாதிக்கப்பட்ட oviya அவர்களும் சரி, ரெண்டு பேருமே காம்ப்ரமைஸ் ஆகி அந்த bigg boss வீட்டுக்குள்ளே நீங்கள் நல்லா இருந்துகிட்டு இருக்காங்க. அது வேற விஷயம், அதையும் நம்ம கண்ணால் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது இவ்வளோ ஒரு பெரிய ஒரு இஷ்யூவாக கொண்டு வந்து அவங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை வந்து கொண்டு வரணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க அதை உணர்ந்துட்டாங்க, அதை உணர வச்சாச்சு. அவங்களும் ரெண்டு மூணு இடங்கள்ல gayathri ரகுராம் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா மன்னிப்பு கேட்டுட்டாங்க. இதுக்கிடையில புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி இருக்காரு பார்த்தீங்களா, இவர் கோயம்புத்தூர் போயிருக்காரு. அங்கு குனியமுத்தூர் பகுதியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் வந்து குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கு பாஜக சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள வெங்கையா நாயுடு வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கோபாலகிருஷ்ண காந்தியை விட வெங்கையா நாயுடு அந்த பதவிக்கு தகுதியானவர், வெங்கையா நாயுடு வாக்குபலம் உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததான் இந்த விஷயம் சொல்லியிருக்காரு. bigg boss நிகழ்ச்சியில் ஒருவர் இந்த பிஹேவியர் அப்படின்னு ஒரு சமூகத்தை இழிவுபடுத்தியதற்கு பொறுப்பேற்று நடிகர் கமலஹாசன் மற்றும் தொலைக்காட்சி நிர்வாகம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என இரண்டு நாள்கள் அவகாசம் அளித்திருந்தேன். ஆனால் கால அவகாசம் முடிந்தும் மன்னிப்பு கேட்கவில்லை. இதையடுத்து கமல் மற்றும் தொலைக்காட்சி நிர்வாகம் உள்ளிட்டோர் மீது ரூபாய் நூறு கோடி இழப்பீடு கேட்டு வழக்கு தொடர உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா பேட்டி சொல்லியிருக்காரு. பேட்டியில் வந்து ஒரு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த விஷயங்களை பார்க்கப்படும் பொழுது எதுக்காக நூறு கோடி இவர் கேட்குறாருன்னு ஒன்றும் புரியல. என்ன காரணம்னா, தமிழகத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லா விஷயத்திலையுமே கிருஷ்ணசாமி அவர்கள் அதற்கு ஒரு ஆதரவு குரலாக இருந்தார் அப்படிங்கிறத நம்மளால் மறக்க முடியாது. உதாரணத்துக்கு நம்ம சொல்ல போனால் ஜல்லிக்கட்டு விஷயத்தை கூட சொல்லலாம். அதில் கிருஷ்ணசாமியும் சரி சுப்பிரமணிய சுவாமியும் சரி ரெண்டு பேருமே வந்து தமிழகத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் வந்து ஆதரவு கரம் நீட்டக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. அதில் நமக்கு என்ன தோணுதுன்னா, இவங்களை யாருமே வந்து ஊடகத்துலேருந்து வந்து யாரும் கண்காணிக்கிறதில்ல, இவங்களை வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்குறதில்ல அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தமிழ்நாட்டுக்கு எதிராகவோ அல்லது தமிழ்நாட்டிற்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளுக்கு எதிராகவோ வந்து, அதாவது ஒரு நல்ல நிகழ்வு நடந்தாலும் அதுக்கு எதிராக பேசுறது, அல்லது அதற்கு ஒரு எதிரான ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அதுக்கு ரொம்ப ஆதரவாக பேசுறது, இப்படி ஒரு நிலைப்பாட்டில் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைப்பதன் மூலமாக நமக்கு ஒரு விளம்பர சாயல் கிடைக்கும், ஊடகத்தினுடைய சாயல் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இது bigg boss அப்படிங்கிறது ஒரு சாதாரண டிவி ஷோங்க. இது வந்து எல்லாருக்குமே அடுத்தவன் வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்க தான் செய்யும். அதான் நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம நம்ம இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. நாடகத்துலேயும் அதான் நடக்குது, பிக் பாஸ்லேயும் அதான் நடக்குது. ஸோ இந்த மாதிரி இவங்க வந்து விவாதம் பண்ணி பேட்டி கொடுத்து நாங்கள் வந்து நஷ்டஈடு கேட்க போகிறோம், இதை நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போடுறோம், இப்படி சொல்லி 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 மக்கள் மத்தியில் இன்னமுமே அந்த ப்ரோக்ராமை வந்து அதிக அளவில் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ இது போல் மேலும் பல்வேறு நியூஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய தமிழ் ஸ்க்ரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.